அனைவருக்கும் வணக்கம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவே என்கிறது குறள். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றார் ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது மூதுரை. ஒரு பள்ளிக்கூடத்தின் கதவை திறப்பான், ஒரு சிறைச்சாலையை மூடுகிறான். இது விக்டர் ஹியூகோ என்ற அறிஞரின் கருத்து. கல்வி இல்லாத குழந்தை சிறகில்லாத பறவை போன்றது. இது ஒரு திபெத்திய பழமொழி. இவ்வாறு அறிஞர்களும் பெரியோர்களும் கல்வியாளர்களும் கல்வியின் மேன்மையினை இன்றியமையாமையினை குறித்த ஆயிரம் ஆயிரம் கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்துள்ளனர். இத்தகு உயரிய சிறப்பு அம்சங்களை உடைய கல்வியின் முக்கியத்துவம் குறித்து என் சிற்றறிவிலும் உதயமான ஓரிரு கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். மனித இனமானது அறிவியல் குறிப்பின்படி விலங்கினத்தோடு இணைந்த ஒன்று. அந்த விலங்கினத்தினின்று மனித இனமாக பிரித்து காட்டுவது அவனிடம் உள்ள ஆறாவது அறிவான பகுத்தறிவு என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. மனித இனத்திற்கே உரிய அந்த பகுத்தறிவினை மேன்மேலும் கூர்மையாக்கி ஒளி வீச செய்வது கல்வி ஒன்றே என்றால் அது மிகையானதன்று. அன்று விலங்குகளோடு விலங்காக வாழ்ந்த மனிதன் இன்று விண்வெளியினை ஆய்வு செய்து வியக்கரிய செயல்கள் புரிகிறான் என்றால் அது கல்வி அறிவினால் மட்டுமே. நாகரிக வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, சமுதாய வளர்ச்சி, தனி ஒரு மனிதன் வளர்ச்சி அனைத்திற்கும் கல்வியே ஆதாரம். கல்வியின் சிறப்பினை அதன் மதிப்பினை எடை போட ஒரு சிறிய எடுத்துக்காட்டு இங்கு உங்கள் முன் வைக்கின்றேன். அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்த காலத்தில் லண்டனில் நடந்த நிகழ்வு ஒன்று. லண்டனில் உள்ள ஒரு கோடீஸ்வரருடைய மகன் சிறுவன் பனி சறுக்கல் விளையாட்டின் போது ஆழமான பள்ளத்தில் விழுந்து விட்டான். அவனை காப்பாற்ற யாரும் துணியவில்லை. ஏனென்றால் அது பனி நிறைந்த இடம். ஆனால் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் எதனையும் சிந்திக்காமல் பள்ளத்தில் இறங்கி அந்த சிறுவனை காப்பாற்றினான். இதனை அறிந்த கோடீஸ்வரர் அந்த சிறுவனிடம், உனக்கு என்ன வேண்டும், பணம் வேண்டுமா, வீடு வேண்டுமா என்று கேட்டதற்கு எனக்கு கல்வி வேண்டும் என்று கேட்டான். உடனே அந்த செல்வந்தர் அந்த அந்த சிறுவன் வாழ்நாள் முழுவதும் படிப்பதற்கான பொருட்செலவினை ஏற்றுக்கொண்டார். வருடங்கள் ஓடின.
அந்த செல்வந்தரின் மகன் இங்கிலாந்தின் பிரதமராக இருந்த கால-, காலத்தில் அவருக்கு ஒரு விதமான விஷ காய்ச்சல் ஏற்பட்டு குணப்படுத்த முடியாமல் தவித்த நேரத்தில் ஒரு இளம் மருத்துவர் அவருக்கு சிகிச்சை செய்து ஒரு மாதமாக போராடி அவரை காப்பாற்றினார். இந்த முறையாக அந்த பிரதமரின் தந்தையான அந்த வயதான செல்வந்தர் அந்த மருத்துவருக்கு நன்றி கூறினார். அந்த மருத்துவர் சொன்னார், நான் உங்கள் மகனை இது இரண்டாவது முறையாக காப்பாற்றியுள்ளேன். அன்று பனிச்சரிவில் இருந்து இன்று விஷ காய்ச்சலில் இருந்து. அன்று நான் செய்த உதவிக்கு நீ பரிகாரமாக எனக்கு நீங்கள் கொடுத்த கல்விதான் இன்று உங்கள் மகனை காப்பாற்ற உதவியது. ஆகையால் தயவு செய்து நன்றி கூற வேண்டாம் என்று சொன்னார். அந்த, அந்த இங்கிலாந்து பிரதமர் உலக புகழ் பெற்ற வின்ஸ்டன் சர்ச்சில் அவரை காப்பாற்றிய அந்த மருத்துவர் இருபது கோடிக்கும் மேலான மக்களின் உயிர்களை காப்பாற்றிய பென்சிலின் என்ற ம-, என்-, என்ற மருந்தினை கண்டுபிடித்த அறிவியலாளர் அலெக்சாண்டர் பிளெமிங். இது எதை விளக்குகிறது என்றால், கல்வி கல்-, கல்வி கற்பதிலும் மேன்மை அடைகிறோம், கல்வி கொடுப்பதிலும் மேன்மை அடைகிறோம். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஆயுதம் உண்டு என்றால் அதுதான் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிற-, பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் சிந்தனையாளர் பிளாட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் காந்தியடிகள். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று கூறினார் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம். ஒரு விறகு வெட்டியின் மகனாக பிறந்து அமெரிக்க ஜனாதிபதியாக அப்ரஹாம் லிங்கனை உயர்த்தியது அவரது கல்வியே. ஒரு எளிய குடும்பத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து தன் கல்வி அறிவால் பார் போற்றும் பார் போற்றும் அறிவியல் அறிஞராக பேரும் புகழும் பெற்றவர் அப்துல் கலாம் அவர்கள். இன்னும் கல்வியால் உயர்வு அடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கு ஏற்ப கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கசடற கற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வோம் என கூறி சக்தி நிறைந்த கல்வி சக்தி நிறைந்த கல்வியினை கற்-, நம் நாமும் கற்போம், கற்பிப்போம் என்று என்னுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.